Hi friends, நம்ம இப்போ வந்து ரெட் ராக் கேனியன் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்திருக்கோம். அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், கல் வந்து ரெட்டாக இருக்குங்க ஃபுல்லாக. அந்த மலையே அப்படி தான் இருக்கும். அதாவது mountains of this red from the sea. அதாவது 1.5 பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே வந்து வெறும் பாக்டீரியாவும் தண்ணி மட்டும்தாங்க இருந்திருக்குது. அதுக்கப்புறமா ஆளுங்க வந்து இதை கண்டுபிடிச்சி இங்கே ஒரு இடம் இருக்குது, இப்படி சூப்பரான இடம், போய் பார்க்கலாம் போட்டுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அடடே, தண்ணி வந்து கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது, ஆனால் பரவாயில்ல, அவ்வளோ ஒன்றும் சில்லுன்னு இல்லை. ஓகே, நல்லா தாங்க. இதை பாருங்க, இதுதாங்க ரெட் ராக். எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக அப்படியே. செம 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 செம. ம் பத் பத் பத். இங்கே பாருங்களா, பா கல்லெல்லாம் நல்லா சக்கச்சவேன்னு இருக்குது. ஃபால்ஸ் அப்படியே அந்த மலை மேலேருந்து தண்ணி, ஆனால் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியல. சூப்பராக ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி அழகாக போய்கிட்டே இருக்குது. கல் அப்படியே ரெட்டு ஒயிட்டு அப்படியே எப்படி கலந்து அப்படி எப்படி இருக்குது பாருங்க, செம்மையா இல்லை? இந்த தண்ணியிலே ஒரு வாக்கிங் போகலாம் வாங்க. தரையில வாக்கிங் போயாச்சுல்ல, தண்ணியில வாக்கிங் போயிருக்கீங்களா? வாங்க நம்ம போகலாம். கொஞ்சம் ஒரு சில கல்லெல்லாம் வழுக்குது. கல் அதாங்க, ஒரு சில கல்லெல்லாம் வழுக்குதுங்க, பார்த்து பத்திரமா வரணும். ஆனால் சில கல்லெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இது ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தானே, ஒரு சின்ன, அதாவது தண்ணியில் நடந்து வர்றதுக்கு. அதாவது இந்த மாதிரி கால் வலி இருக்கிறவங்க இந்த மாதிரி கல்லில் வெறும் காலோடு நடந்தால் கால் வலியெல்லாம் போயிடும் கண்டிப்பாக. அந்த குதிக்கால் வலி இதெல்லாம், அதுவும் தண்ணியில் ஓடுது, இன்னும் நடந்தால் இன்னும் சூப்பராக கால் வலியெல்லாம் போயிடும். ஆய், எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா இடம்? செமையாக இருக்குங்க. அங்கேருந்து பாருங்க எப்படி இருக்கு. இப்போ நம்ம அந்த இது மேலே இருந்து ஏறி வந்திருக்கோம். நிறைய ஃபுல்லாக சுற்றி ஃபயர் ஆகிருக்குது. ஆனால் இதுக்கு நடுவில் பாருங்கள், ஒரு செடி இலை வந்து அப்படியே பூவெல்லாம் பூத்து அழகாக இருக்குதுங்க. ஆனால் வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு செடியை பார்த்ததே இல்லை.
செமையாக இருக்குது. அதுவும் அந்த எரிஞ்சு போன காட்டுக்குள்ளே நடுவில் இங்கே பாருங்க, அதை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஆனால் இதுக்குள்ளேருந்து அந்த பூ ஒன்று ஒன்றா குட்டி குட்டியாக வருது பூவெல்லாம். இது வந்து ஹைக்கிங் தாங்க. ஆனால் எவ்வளோ தூரம்? 11 கிலோமீட்டர் இருக்கான். நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாது. எவ்வளோ தூரம் போக முடியுமோ அப்படியே போயிட்டு ஒரு ரிட்டர்ன் வந்துடலாம். ஆனால் நல்லா இருக்குங்க ஹைக்கிங். எப்படி இருக்கு பாரு. அப்பாவா, நான் அந்த வாட்டர் டர்ன் நல்லா வருத்துங்க. வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே பார்த்தா அங்கங்கே இது புதையல் மாதிரி அங்கங்கே உள்ளுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருக்குது இது. இந்த பக்கம் போனால் ஸ்னோ ஷூன்னு ஒரு இடம் இருக்குங்க. Goat Lake, Lost Lake, Twin Lake, இன்னும் என்னென்ன லேக்கெல்லாம் வருது. ரிட்ஜ் எல்லாம். டிஸ்டன்ஸ் 8.4 கிலோமீட்டர். அப்பா, 3 to 4 hour. அதுதான் வேரியபிள் ஆஃப்டர் ஜங்ஷன். ஓகே, இதில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக டைம் இதுக்குன்னு இது பண்ணணும். காலையில் வந்துடணும். ஆனால் இந்த இடத்த பார்த்தா அந்த ஹெலிகாப்டர் வந்து இறங்குமே, ஹெலிபேட் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஹைக்கிங்கே வந்து ஒரு 3-4 ரூட் இருக்குது. இந்த சைடு ஒன்று போகுது, இந்த சைடு ஒன்று போகுது. இதை பாருங்க, அந்த பக்கம் அப்படிக்கா ஒன்று கீழே போகுது. அப்புறம் இந்த பக்கமே ஒன்று போகுது. திரும்பி அங்கேயும் அந்த பக்கம் ஒன்று போகுது. ஒரு எப்படியோ ஒரு 4-5க்கு மேலே இருக்குது ஹைக்கிங் ரூட். ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பண்ணணுன்னா ஒரு நாள் ஆகும். ஆனால் அதுக்கு நம்ம தயாராக வரணும். அப்போ வந்தோம்னா நம்ம போகலாம். இப்போ நம்ம அதுக்கு தயாராக வரல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கவர் பண்ணோம். பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே இப்போ டாப் வியூவில் இருந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ஒரு குட்டி தம்மா தோண்டு வாண்டு பாருங்க, எப்படி நடந்து போகுது பாருங்க தண்ணியில். ஆனால் ஃபஸ்ட்டு இறங்கும் போது கொஞ்சம் சில்லுன்னு இருந்தது, ஐஸ் மாதிரி. அப்புறம் நடக்க நடக்க வந்து தெரியல, ஏன்னா வெயில் வேறல்ல, அதனால தெரியல. பைசன் பாருங்க, இது பைசனோட மண்டை ஓடுங்க.
It's last.
இது உண்மையான மண்டை ஓடு.
I'll be there in December. Real.
But it's really like out there.
This is a real? Oh yes, oh God.
Yeah. I know a lot of Aussies go there for the ski season, so I'm sure I'll see a lot of other Australians there.
இது பைசனோட தோலுங்க. இது வந்து real மண்டை ஓடு.
Oh, for sure.
<laughs>
Yeah, especially like if you go out to Banff or something like that too.
இது பாருங்க,
It's like all Australians, like all New Zealanders
Yeah,
இது வந்து சும்மா பொம்மை பசங்களை
working in the shops out there.
yeah.
Like a lot of seasonal work out there is the other.
காமிக்கிறதுக்காக. அது ஆய்.
இந்த மாட்டு தோல் ரொம்ப அப்படியே அவ்வளோ திக்னஸ் இருக்குது பாருங்களேன். இதை வந்து இந்த இருக்க வெள்ளைக்காரங்க அப்புறம் இந்த இண்டிஜினியஸ் பீப்புள் இவங்க வந்து இதை உரிச்சிட்டு அப்படியே மேலே கோட் மாதிரி போட்டால் குளிரே தெரியாதுங்க. அவ்வளோ திக்னஸ் இருக்குது இது. செமையா சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கார் பார்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கேயே ஒரு பார்க்கிங் லாட்டு. இங்கே இடம் இல்லை தான் எங்களை மேலே அமிச்சாங்க. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து மலை மேலே தாங்க இருக்கிறோம். ஆனால் ஒரு இடம்லாம் பாருங்கள் அப்படியே சமதளமாக இருக்குது சில இடம். ஆனால் சில இடம் அப்படியே பள்ளமாக வருது. என்ன ஆச்சரியமாக இருக்குல்ல, இயற்கையோட அழகு எப்படியெல்லாம் இது பண்ணியிருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் பள்ளமாக இருக்குது, அந்த சில இடம் அப்படியே சமதளமாக இருக்குது. இப்போ மலையிலேருந்து இறங்கியாச்சுங்க. அங்கேருந்து இறங்கி வந்தாச்சு, ரோடுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க ஆறு ஓடு, அந்த மேலேருந்து வர ஆறு தான். அந்த காமிச்சேன் பாருங்க ரெட் ராக், அந்த ஆறுலேருந்து வருது தண்ணி. இங்கே ஒரு கேட் மாதிரி போட்டிருக்கா, இந்த ரயில்வே ட்ராக்ல இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. இது வந்து அநேகமாக வின்டர் டைமில் க்ளோஸ் பண்ணுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மலை மாதிரி அப்படியே வளைஞ்சு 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 ஃபுல்லாக கொஞ்சம் டேஞ்சரான ரோடு தான் இது. நம்ம இப்போ சம்மர் டைமுன்றதுனால போயிட்டோம். வின்டர் டைமில் சத்தியமாக போக முடியாது. அதனால் இதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ நாங்கள் போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று பார்த்தோங்க, செமையாக இருக்குது. இப்போ காமிக்கிறேன், அப்படியே பாருங்களேன். இது வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸ் தான். ஏன்னா ஏதாவது இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போகக்கூடாதுல்ல. ஏன்னா கொஞ்சம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்களேன். ஆனால் சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க இல்லை இங்கே சேர் இருந்தது, சாப்பிட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப பசி தாங்க முடியல. மணி வேறு 3:30 போதா, பசி வேறு மயக்க கண்ணை கட்டுச்சு. சரி ஓகே வெயில் அதனால பரவாயில்ல. ஆனால் காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்குது, அதனால் உட்காந்து சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான் இந்த வாட்டர் டன்னு இதோட முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் கேல்கரி தான் போகிறோம். போகிற வழியில் ஏதாவது இருந்தால் காமிக்கிறேன், வாங்க போகலாம். இப்போ நாங்கள் வாட்டர் டன்லேருந்து இங்கே கேல்கரி வந்தாச்சு. நாங்கள் வந்து பேம்ஃப் தான் போகலான்னு ஐடியா. பேம்ஃப் வந்து இப்போ மணி 7 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போனால் அங்கே வந்து எதுவுமே பார்க்க முடியாது, போகிறதுங்காட்டி இருட்டிடும். அதனால் இங்கே கேல்கரியில் ரூம் போட்டிருக்குறோம். சரி ரூம் போகிறதுக்கு முன்னாடி இந்த பார்க்கை பார்த்துட்டு போகலாம். நான் ஏற்கனவே இந்த பார்க் வந்து உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கிறேன். இந்த மேன்மேடு குளம்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னேன்ல, அந்த அங்கே பக்கத்தில் ஆறு ஓடுது. அந்த ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துலேருந்து இங்கே விட்டுட்டு இந்த சம்மரில் இங்கே இருக்கிற ஆளுங்க வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நீச்சல் அடிக்கிறது, சின்னதாக போட்டு ஓட்டுறது அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன், இதுவும் பாருங்கள். ஏன்னா அப்போ நான் அது அந்த வீடியோ போடும்போது அங்கே வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ரொப்பலை, வெறும் காலியாக இருந்தது. ஆனால் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இது மாதிரி தண்ணி நாங்கள் இன்னும் தண்ணி வந்து நாங்கள் எத்தனை வந்து விடுவோம் ஒரு சம்மரில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விட்டுருக்குறாங்க. அது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா உள்ளே போயிருக்கலாம்.
இப்போ நம்ம ரூமுக்கு வந்தாச்சுங்க. இங்கே கேல்கரியில் ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டுட்டோம். இது 4வது மாடியில் இருக்குது இந்த ஹோட்டல். இது வெரண்டா பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்த காஞ்சனா படத்தில் ஒரு ஹோட்டல் சீன் ஒன்று வருமே, பேய் வந்து அந்த மாதிரி இருக்குது. பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வருது. எங்களோட நம்பர் வந்து 412. சூப்பர் நம்பரில். அவ்வளோதான். இந்த உள்ள நுழைஞ்சிச்சா, உள்ள நுழைஞ்ச உடனே பாருங்கள், ஓவன், காஃபி போடுறது, எதனா வேணும்னா வச்சுக்கலாம். அந்த ரூமில் வந்து அந்த ஹோட்டலில் தான் எல்லாமே இருந்தது. ஏன்னா அதுக்கு கிச்சன் இருந்தது, அதனால சமைக்கிறதுக்கெல்லாம் இருந்தது. ஜாலி தான், நம்ம வேணா என்ன வச்சுக்கலாம். வாஷ்ரூம் இது வந்து ஸ்டாண்டிங் வாஷ்ரூம். லைட் இருக்கா? ஆ, இதுக்கும் லைட் இருக்கு தனியாக. ஆ, இப்போல்லாம் முதல்ல இந்த மாதிரி வச்சிடுறாங்க. முதல்ல தனித்தனியாக சோப்பு இருக்கும், இந்த மாதிரி பாடி வாஷு ஹேண்ட் வாஷுன்னு தனியாக வச்சிடுறாங்க. நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஃபோட்டோ சும்மா அப்படியே ஒன்று கையில் இது பண்ணி வரைஞ்சது. டிவி இதெல்லாம் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு சோஃபா இருக்குது, இங்கே ஒரு ஆள் படுத்துக்கலாம். இது வந்து கேல்கரி டவரு மேலே டாப்பில். இது வந்து ஒரு இந்த டவர் பக்கத்தில் ஒரு பில்டிங் சூப்பராக இருக்கும். ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் இதை நான். கேல்கரி டவுன் தெரியுதா? ஆ, உங்கள் ட்ரெயின் போகுது. காலையில் இருந்தால் ஒன்றும் சூப்பராக இருக்கும். இங்கே அந்த கோட்லாம் மாட்டுறது, ஷூ வைக்கிறது. ஓகே, அவ்வளோதாங்க. இதோட நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.